அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். அதன்படி 2 நாட்கள் மட்டுமே அதற்கான காலக்கெடு அறிவிக்கப்பட்டனர். என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு மத்திய அரசு அறிவிக்கப்பட்டனர் மற்றும் மாநில அரசு பல்வேறு புதிய மாற்றங்களும் கொண்டுவரப்பட்டு வந்துள்ளனர். அதன்படி ரேஷன் மற்றும் ஆதார் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் eKYC கட்டாயமாக்கப்பட்டதுன்னு அறிவிக்கப்பட்டனர். உங்கள் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ வரக்கூடிய மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்குள் eKYC கண்டிப்பாக அப்டேட் செய்து கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது உங்களோட ரேஷன் கார்டும் உங்களோட ஆதார் கார்டும் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இணைக்கப்படவில்லை என்றால் மீண்டும் தமிழகத்தில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் பல்வேறு நபர்களுக்கு பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களும் ரேஷன் கடைகளுக்கு சென்று அவங்களுடைய கைரேகையை பதிவு செய்து கொள்ள வேண்டும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கார்டில் எத்தனை நபர்கள் இருக்காங்களோ அத்தனை நபர்களும் அவரோட கைரேகையை பதிவு செய்யப்பட வேண்டும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி பதிவு செய்த பிறகுதான் அவர்களுக்கு அடுத்த மாதத்திற்கான ரேஷன் அட்டையில் உள்ள அனைத்து பொருட்களும் கண்டிப்பாக அவர்களுக்கு மாதம் மாதம் கொண்டு சேர்க்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி புதிய ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களும் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்கள் விண்ணப்பித்த பிறகு அடுத்த 2 மாதத்திற்குள் அவர்களுக்கும் ரூபாய் 1000 இலவசமாக விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மகளிருக்கு ரூபாய் 1000 உதவித்தொகை புதிய ரேஷன் அட்டை அனைவருக்கும் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி புதிய ரேஷன் அட்டை பெற்ற நபர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி இந்த மாதம் மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்குள் உங்களுடைய கைரேகையை ரேஷன் கார்டில் போயிட்டு நீங்கள் பதிவு செய்யப்பட வேண்டும். அடுத்தபடியாக உங்களோட ரேஷன் கார்டும் உங்களோட ஆதார் கார்டும் eKYC கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்குள் இணைக்கப்படவில்லை என்றால் உங்களோட ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி உங்களோட ரேஷன் கார்டை கண்டிப்பாக உங்களோட ஆதார் கார்டுடன் இணைக்கப்பட வேண்டும். அப்படி இணைக்கப்பட போது உங்களோட OTP நம்பரை யாருக்கும் நீங்கள் அனுப்பக்கூடாதுன்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது யாருக்கும் உங்களோட OTPயை பகிர்ந்து கொள்ளக்கூடாதுன்னு தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.